அசோகபுரம் ஊராட்சி மாநகராட்சியுடன் இணைக்கிறதுக்கு எங்களுடைய மொத்த மக்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பணிகள் வந்து ஒரு நிரந்தரமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்காது. கிராம ஊராட்சியாக இருந்தால் வேணுங்கிறத வந்து அந்த வருவாங்க, வந்த ஸ்பீட்லேயே அதை பண்ணிக்கலாம். ஒரு ரோடாகட்டும், மற்ற வசதியாகட்டும், குடிநீர் வசதிகளாகட்டும், ஒரு அந்த மக்களுக்கு ஒரு செயல்படுறதுல வந்து கிராம ஊராட்சி மாதிரி மாநகராட்சி இருக்காது அப்படிங்கிறது அது ஒரு பெரிய ஒரு காரணமாக இருக்குது. 100 நாள் திட்டத்தில் வந்து ஏழை எளிய மக்கள் எல்லாம் பெரிய அதில் பயன்பட்டுருக்காங்க. அந்த வேலையும் இருக்காது அவங்களுக்கு, அந்த ஏழை எளிய மக்களுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே மாநகராட்சின்னா உங்களுக்கு 6 மாதத்துக்கு ஒருக்கா வரி. அது வந்து சுமை வந்து மறுபடியும் வந்து எங்களுடைய மக்களுக்கு சுமையாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே அந்த சுமையை வந்து இருக்கக்கூடாது, ஊராட்சியாக இருந்தால் தான் அந்த சுமையிலிருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறது வந்து மக்களுடைய கருத்துக்களாகவும் இருக்குது. அதை வந்து எங்கள் கூட வந்து எல்லோரும் சொல்கிறாங்க, பகிர்ந்துக்கிறாங்க. இது வந்து இப்படியே வந்து நிறைய வேலைகள் வந்து முதல்ல இணைச்சதுக்கே நிறைய பண்ணாமல் இருக்கிறாங்க. இனி புதுசாக வேறு இணைச்சா மறுபடியும் எதுவும் நடக்காது. அதனால் எங்களோட வாழ்வாதாரங்கள் எல்லாமே கொஞ்சம் கிராம ஊராட்சியாக இருந்தால் நல்லாயிருக்கு அப்படின்னு மக்கள் விரும்புகிறாங்க. அந்த மக்களினுடைய பார்த்திங்கன்னா எங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் எல்லாம் வந்து கிராம ஊராட்சியாக இருக்கட்டும் அப்படின்னு ஒரு 1000 பேர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இதையை மனு கொடுத்துட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு 500 1000 பேர் வேணால் நாங்கள் வர்றதா இருந்தால் வந்து கலெக்டர் ஆஃபீஸ் வர்றோம், நாங்களும் வந்து பங்கேற்றுக்கிறோம் அப்படி. நாங்கள் இல்லாமல் நாங்கள் ஃபஸ்ட்டில் நாங்களே கையெழுத்தெல்லாம் வாங்கியிருக்கோம், நாங்களே மனு கொடுத்துட்டு வர்றோம். அப்புறம் நடவடிக்கை வந்து என்னென்னா, இது வந்து மாநகராட்சியுடன் இணைக்காமல் ஊராட்சியாக இருக்க வேண்டும் என்று மக்களின் கோரிக்கையாகவும் எங்களுடைய கோரிக்கையாகவும் இதை வந்து நாங்கள் இந்த கோரிக்கைக்கு வந்து அரசு செவிசாய்க்கும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இது அரசு வந்து ஒரு இதை வந்து மறுபரிசீலனை செய்து இதை வந்து இந்த ஊராட்சியாகவே இருக்க எங்களுக்கு அரசு மீண்டும் ஒரு பணித்துறை செய்து எங்களுக்கு இந்த மக்களுக்காக, இந்த மக்களின் வாழ்வாதாரத்துக்காக மீண்டும் அது ஊராட்சியாக இருக்க அரசு உதவி செய்யும் என்று நினைக்கிறோம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் அசோகபுரம் தலைவராக இருந்த எஸ் ரமேஷ்.